நான் எந்த இடத்துல ஏறி கீழே இறங்குனேன்னா அந்த இடத்துல தான் பழையபடி ஏற சொல்லி தான் எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு மாதம் போராடி அந்த ஆனந்த அனுபவத்தில் முதல்ல எத்தனையோ வருஷம், கிட்டத்தட்ட 40 வருஷம் முயற்சி பண்ணி பண்ணி அந்த அனுபவத்தை அடைஞ்சோம். இப்போ ஒரு மாதம் முயற்சி பண்ணி தான் அந்த அனுபவத்திலேருந்து வெளியே வந்திருக்கோம். இப்போ வெளியே வந்ததுக்கு பிறகு என்னாச்சுன்னு சொல்லி சொன்னால், பிறகு அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு நிம்மதி இல்லாத ஸ்டேட். ஏன்னா அந்த ஆனந்த அனுபவம் இருக்கும் பொழுது நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. வாளை வச்சும் வெட்ட முடியாது, ஈட்டியை வச்சும் குத்த முடியாது. ஏன்னா அந்த ஆனந்த அனுபவமே ஒரு கவசமாக இருந்து நம்மளை காப்பாற்றிட்டு இருக்கு. இப்போ நமக்கு கவசத்தை கலத்தி போட்டாச்சு. இப்போ நமக்கு வாள் ஈட்டி தேவையில்லை, ஒரு குண்டூசியை பார்த்தாலே பயமாக இருக்குது. ஒரு புதுசாக நமக்கு வர்றவங்க, ஆன்மீகத்தோடு நுழையிறவங்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்படும். இப்போ நான் வந்து ஆரம்ப காலங்களில் தியானங்கள் பண்ணணும். இப்போ தியானங்கள் பண்ணும் பொழுது சில அனுபவங்கள் கிடைக்கும். ஒரு மகிழ்ச்சியாக இருந்த மாதிரி இருக்கும், ஒரு நிம்மதியாக இருந்த மாதிரி இருக்கும், எந்த வருத்தமே இருக்காது, பயம் வருத்தம் எதுவுமே இருக்காது, ஒரு நல்ல அனுபவத்தோடு இருக்கிற மாதிரி தெரியும். அப்போ நமக்கு என்ன தோணும்? ஆனால் அந்த அமைதியான நிலை எவ்வளோ நேரம் நீடிக்குன்னு சொன்னால் ஒரு 10 நிமிஷம் இருக்கும், அப்புறம் நம்மளை விட்டு போயிடும். இப்போ பழையபடி அந்த மாதிரி தியானம் பண்ணால் தான் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணான்னா அந்த மாதிரி நல்ல ஒரு மனநிலை, ஒரு நிம்மதியாக, ஒரு திருப்தியாக, மன மகிழ்ச்சியோட ஒரு நிம்மதியாக இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ இதை நம்ம இதுகள் பண்ணுவோம். அதே மாதிரி நண்பர்களாக சேர்ந்து சத்சங்கம் மாதிரி பண்ணுவோம், நல்ல சத் சம்பாஷணைகள் பண்ணுவோம். அப்போ நம்ம மனசு கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லா அமைதியாக இருந்த மாதிரி இருக்கும். அப்போ எங்களுடைய மனசில் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த ஞானம் அடைஞ்சிட்டோன்னு சொன்னால் 24 மணி நேரமும் அந்த மனசு வந்து இப்படி அமைதியாக இருக்கும், ஒரு ஆனந்தமான நிலையில் 24 மணி நேரம் நம்ம இருக்கலாம்ங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருந்து. யாரை கேட்டாலும் அதை தான் சொன்னாங்க. சரி, இந்த நம்ம தியானத்தில் கொஞ்சம் நேரம் வந்து வந்து போகிற மாதிரி இருக்கக்கூடியது வந்து ஞானம் அடைஞ்சிட்டா பெர்மனெண்ட்டாக நம்ம கூட இருக்கும், இதுதான் வந்து உயர்ந்த நிலைங்கிற மாதிரி எல்லாருமே சொன்னாங்க. சரி, அப்போ நம்ம அதை எதிர்பார்க்க, நம்ம அதை முன்னேறி போயிட்டே இருக்கிறோம். சரி, அதை நம்ம அடைஞ்சிடலாம், எப்படி அடைஞ்சிடலாம்ங்கிற மாதிரி முயற்சி பண்ணி போயிட்டே இருக்கிறோம். வர்றது ஆனங்கள் அனுபவங்கள் ஏற்படுது. சில முதல்ல ஆரம்ப காலங்களில் அரை மணி நேரம் இருந்தது, பிறகு நாள் வட்டத்தில் என்னென்னு சொன்னால் ஒரு நாள் 2 நாள் கூட நீடிக்கும். ஒரு 2 நாள் ஆனந்தமாக இருக்கும், அப்புறம் 3வது நாள் அந்த ஆனந்தம் போயிடும். சில நேரங்களில் ரொம்ப சத்சங்கங்கள் பண்ணுறோம், அதுகள் பண்ணுறோம், நல்ல சூழ்நிலைகளோடு அந்த தியானங்கள்லாம் பண்ணும் பொழுது ஒரு வாரம் வரைக்கும் கூட நீடிக்கும். ஒரு வாரம் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, ஆனந்தமாக இருக்கும். அப்புறம் ஒரு வாரம் கழித்து எல்லாமே அப்படியே தரையிறங்கி போயிடும். சரி, பண்ணலாம் பண்ணலாம் முயற்சி பண்ணலாம்னு சொல்லி முயற்சி பண்ணி கடைசியில் என்னுடைய 47வது வயசு கிட்டத்தட்ட நம்ம பார்த்திங்கன்னு சொன்னால் 29 வருஷம் முயற்சி பண்ணி இருந்திருக்கிறோம். 18 வயசில் ஆரம்பித்தோம் பிரயாணத்தை. 29 வருஷம் முயற்சி பண்ணி 47வது வயசில் அந்த எந்த ஆனந்த அனுபவம் நமக்கு வேணும்னு நினச்சோமோ அந்த ஆனந்த அனுபவத்தை அடைஞ்சாச்சு. 24 மணி நேரமும் ஆனந்தம் தான். எந்த சூழ்நிலையிலும் நமக்கு அந்த ஆனந்தம் நம்மளை விட்டு போகவே போகாது. ஒரு பிளிஸ் கான்சியஸ்னஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு ஆனந்த அனுபவம் இருந்துக்கிட்டே இருக்கும். நைட்டில் தூங்கி விழிச்சாலும் கூட, தூக்கத்தில் எப்பமா விழிச்சாலும் கூட அந்த ஆனந்த அனுபவம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். 24 மணி நேரம் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஒரு நாள் 2 நாள் இல்லை, மாதக்கணக்கில் தாண்டி ஒரு வருஷத்தையும் தாண்டிட்டு 24 மணி நேரமும் ஆனந்தம் தான். அப்போ நமக்கு திருப்தி ஆகிட்டுது. நம்ம எதை அடையணும்னு நினச்சோமோ அதை அடைஞ்சிட்டோம். இதுதான் உயர்ந்த நிலை, எந்த சந்தேகமே இல்லை. யாரை கேட்டாலும் இதுதான் உயர்ந்த நிலைன்னே அவங்களும் சொன்னாங்க. எல்லாருமே சர்டிஃபிகேட் பண்ணாங்க. நமக்கு நண்பர்கள் நிறையா இருந்தாங்க, பல எத்தனையோ விதமான அனுபவங்கள் உள்ளவங்க, அத்தனை பேருமே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. இதுதான் உயர்ந்த நிலை, இதுக்கு உயர்ந்த நிலை வேறு கிடையவே கிடையாது, இதுதான் உயர்ந்த நிலை. அந்த டைமில் நான் ஒரு நூல் எழுதினேன். இந்த இதுகளெல்லாம் அனுசரித்து என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் அடைஞ்சோங்கிறது தான் அனுஷ்டான ஆன்மீகங்கிற தலைப்பில் ஒரு நூல். இப்போ அது வந்து 2 பார்ட்டாக இருக்குது. தியானம்னு ஒரு பார்ட்டு, நீயே மெய்ப்பொருள்னுட்டு ஒரு பார்ட்டு, 2 பார்ட்டாக இருக்குது. அப்போ எந்த சந்தேகமே இல்லை. ஆனால் என்னாச்சுன்னு சொன்னால், ஒரு 6 மாதம் கடந்ததுக்கு பிறகு, 6 மாதமும் ஆனந்த அனுபவம் தான், எந்த பிரச்சனையும் இல்லை. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். எந்த பிரச்சனையும் நம்ம ஒன்றுமே பண்ணாது. பிரச்சனையானது தான் நம்மள்கிட்ட எதுவுமே பண்ணாது. எந்த இதுவுமே நமக்கு இதே ஏற்படாது. இப்போ ஒருத்தரை வந்து வாழை வச்சு வெட்டுறோம், 2 துண்டாக போயிடுவார். ஒரு கவசம் அணிஞ்சிருந்தாருன்னு சொன்னால் நீங்கள் வாழை வச்சு வெட்டினீங்கன்னா வாழை தான் தெரிச்சோட மொழி, அவருக்கு ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி ஈட்டி வச்சு குத்துனீங்கன்னு சொன்னால் அவருக்கு இந்த சைடில் குத்துனா அடுத்த பக்கம் வந்துடும். ஆனால் அந்த ஒரு கவசம் இருந்துன்னு சொன்னால் ஈட்டி தான் முறிஞ்சு போக முடியும், அவருக்கு ஒன்றும் ஆகாது. இப்போ அந்த மாதிரி இந்த ஆனந்த அனுபவத்தோடு இருக்கும் பொழுது எத்தனையோ பிரச்சனைகள், வாழை வச்சு வெட்டுற மாதிரி, ஈட்டி வச்சு குத்துற மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள், ஆனால் ஒன்றுமே எதுவுமே நம்மளை டச் பண்ணாது. நம்ம ஆனந்தமாக தான் இருந்துகிட்ருக்கோம். இப்போ எங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு கிராம பகுதி, எங்களுக்கு நிறைய தோட்டங்கள் அதெல்லாம் உண்டு. அதில் தோட்டம் எங்கள் வீட்டில் மாடுகள்லாம் வளர்ப்போம். அந்த மாடுகளை வந்து அது பால் இருக்கும்போது பால் கறந்துக்கிட்டு இருப்போம். அந்த பாலெல்லாம் வற்றி போச்சுன்னு சொன்னால் அப்படி தோட்டத்துக்கு அனுப்பி விட்ருவோம். அப்புறம் அங்கே வந்து கன்னிக்குட்டி போட்டுன்னு சொன்னால் அப்படி மாடையும் கன்னிக்குட்டியும் கொண்டு வருவாங்க, இங்கே கொண்டு வந்து கட்டிட்டு போவாங்க. அதே மாதிரி ஒருத்தர் அந்த தோட்டக்காரர் ஒருத்தர் அதே மாதிரி மாடையும் கன்னிக்குட்டியும் கொண்டு வந்து கட்டிட்டு போயிருக்காரு. கட்டிட்டு போயிட்டு ஒரு நாள் ஒரு வாரம் கழித்து பழையபடி வராரு. அவர் வரும்போது நல்ல போதை. ஏன்னா அங்கே வந்து வேலை செய்கிறவங்க அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எல்லாம் போடுவாங்க, ஆனால் அநாகரிகமாக நடந்துக்கிட மாட்டாங்க. அதனால் நாங்கள் அதை கண்டிக்கிறது இல்லை. அவர் நல்ல போதையில் வராரு. வந்து அந்த மாட்டையும் கன்னிக்குட்டியும் தள்ளி அப்படியே தடை விட்டுக்கிட்டு, எப்பா மெலிஞ்சு போயிட்டியே நீ சொல்லி கண்ணீர் விட்டு அழுறாரு. பார்த்தா யாரும் பார்த்தான்னு சொன்னால் வருத்தத்தில் அழுகிற மாதிரி தெரியும். ஆனால் உண்மையில் ஒரு போதையில் தான் அழுறாரு. போதை இல்லைன்னா அப்படியெல்லாம் செய்ய மாட்டார். உண்மையில் அந்த மாடு மெலியும் எல்லாம் ஒன்றும் சொல்லாது, நல்லா தான் இருக்குது. இவருக்கு வந்து என்ன சொன்னால் அந்த போதையில் அந்த மாதிரி ஒரு உணர்ச்சியை கொட்டுறாரு. இப்போ இதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் எவ்வளோ சூழ்நிலை எந்த மாதிரி வந்தாலும் அந்த ஆனந்த அனுபவம் வந்து உங்களை ஆக்கிரமிச்சுட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே ஆனந்தமாக தான் தெரியும், எதுவுமே பிரச்சனையாக தெரியாது. ஆனால் ஒரு 6 மாதம் கழிஞ்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொன்னால், இந்த உடலில் சில பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சு, பசி உணர்வே இருக்காது. பிறகு இன்னும் கொஞ்சம் நாள் போக போக என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், ஏதோ உடல்நிலை சரியில்லையோன்னு சொல்கிற மாதிரி சில உபாதைகள் தெரிஞ்ச மாதிரி தெரியும். ஏன்னா டெஸ்ட் பண்ணி பார்த்தா ஒன்றுமே இல்லை, எல்லாமே நார்மலாக இருக்குது. அப்போ ஒரு ஹீலர்கிட்ட போய் இதை ஹீல் பண்ணலாமான்ட்டு போனோம். அவர் உடம்பெல்லாம் சோதித்து பார்த்து உங்கள் உடம்பு முழுசும் ஒரே எனர்ஜியாக இருக்குன்னாரு. அது அவர் சொல்லாமலே நமக்கே தருது, உடல் முழுசும் எனர்ஜியாக தான் இருக்குங்கிறது. நான் என்ன எதுவுமே ஒன்றும் பண்ண முடியல. உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆனந்தம், ஒரே எனர்ஜி, அதெல்லாம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் என்னாச்சுன்னு சொல்லி சொன்னால், அந்த நாளுக்கு நாள் ஆக ஆக என்னன்னு சொன்னால் ஏதோ உடல் வந்து கொஞ்சம் நலிவுறுதுங்கிற மாதிரி, உடல் சுகவீனமாக போகுதுங்கிற மாதிரி. அப்போ நமக்கு என்ன ஒரே காரணம்னு சொன்னால் அந்த ஆனந்த அனுபவம் தான் காரணங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்கு ஏற்படும். இந்த ஆனந்த அனுபவத்திலேருந்து வெளியே வந்தால் ஒழிய நம்ம உடலை காப்பாற்ற முடியாது, வேறு வழியே இல்லை. நம்ம உழைச்சி இருக்கணும்னு சொன்னால் அந்த ஆனந்த அனுபவத்தை அனுப்பி தான் ஆகணும். கடைசியில் முயற்சி பண்ணி, அதுவும் என்னென்னு சொன்னால் நம்ம எவ்வளோ தான் அதிலேருந்து விலகி வந்தாலும் கூட, அந்த ஆனந்த அனுபவத்திலேருந்து விலகி வந்தாலும் அது போகிற மாதிரி போயிட்டு பழையபடி திரும்பி நம்மளோட வந்துடும். அதை விரட்டி விடுறதுக்கே கிட்டன்னு சொன்னால் ஒரு மாதம் டைம் எடுத்து, ஒரு மாதம் டைம் எடுத்தது தான் அது விரட்ட வேண்டியது. ஏன்னா எவ்வளோ தான் நம்ம விரட்டினாலும் அது பழையபடி பழையபடி நம்மளோட வந்து சேர்ந்தது. கடைசியில் கம்ப்ளீட்டாக அதை விட்டு விலகி வரணும், தரை இறங்குறதுன்னு சொன்னால் ஒரு மாதம் டைம் எடுத்து தான் அதை அப்புறப்படுத்த முடியும். ஒரு 30 வருஷம் முயற்சி பண்ணி அந்த அனுபவத்தை அடைஞ்சோம். இப்போ ஒரு மாதம் முயற்சி பண்ணி தான் அந்த அனுபவத்திலேருந்து வெளியே வந்திருக்கோம். இப்போ வெளியே வந்ததுக்கு பிறகு என்னாச்சுன்னு சொல்லி சொன்னால், பிறகு அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு நிம்மதி இல்லாத ஸ்டேட். ஏன்னா அந்த ஆனந்த அனுபவம் இருக்கும் பொழுது நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. வாழை வச்சும் வெட்ட முடியாது, ஈட்டி வச்சும் குத்த முடியாது. ஏன்னா அந்த ஆனந்த அனுபவமே ஒரு கவசமாக இருந்து நம்மளை காப்பாற்றிட்டு இருக்கு. இப்போ நமக்கு கவசத்தை கலத்தி போட்டாச்சு. இப்போ நமக்கு வாள் ஈட்டி தேவையில்லை. ஒரு குண்டூசியை பார்த்தாலே பயமாக இருக்குது, சின்ன பிரச்சனையை பார்த்தாலே பயமாக இருக்குது. எல்லாமே நம்மளை கொலாப்ஸ் பண்ணிடுது. ஒரு சின்ன பிரச்சனை நம்மளை வந்து கொலாப்ஸ் பண்ணிடுது. அந்த அனுபவத்தில் இருக்கும் பொழுது எதுவுமே உங்களை கொலாப்ஸ் பண்ணாது, எல்லாமே ஓகே. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிலை வந்து ஒரு சூப்பரான நிலை தான், அது அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் என்னன்னு சொன்னால் உடலால் தாங்க முடியல. சரி, அது இப்போ கையை இப்போ கீழே இறங்கியாச்சு. அடுத்தாப்புல என்ன பண்ணணும்? நம்ம ஆனந்த அனுபவம்னு தேடணும். ஞானங்கிறது இப்படி ஒரு ஆனந்தமான நிலைன்னுட்டு முயற்சி பண்ணணும். இப்போ அந்த ஆனந்த அனுபவத்தை கீழே போட்டாச்சு. இப்போ முயற்சி பண்ணால் அடுத்த வினாடியே நம்மளை வந்துட போகுது, ஆனந்தமாக இருந்துடலாம். அதை திருப்பி எடுக்கவும் முடியாது. எடுத்தால் பிரச்சனை. நம்ம கஷ்டப்பட்டு தான் வெளியே அனுப்பிவிட்ருக்கோம். இப்போ பழையபடி நம்மளை கொண்டு அதை ஆக்கிரமிச்சான்னா பழையபடியும் பிரச்சனை தான். சரின்னு இப்போ ஆன்மீகத்தில் இருந்து நம்ம அடுத்தாப்புல என்ன தான் பண்ணணும்? அடைய வேண்டிய ஹைட்டுக்கு அடைஞ்சாச்சு, ஹைட்டையும் அடைஞ்சு அதிலிருந்து கீழே இறங்கியாச்சு. இப்போ பழையபடி நம்ம ஏறுறதும் சரியில்லை. அப்போ நான் என்ன தான் பண்ணுறது? யார்கிட்ட கேட்டாலும் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி முயற்சி பண்ணி அந்த இடத்துக்கு நான் எந்த இடத்துல ஏறி கீழே இறங்குனேன்னா அந்த இடத்த தான் பழையபடி ஏற சொல்லி தான் எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. நிறைய நமக்கு நண்பர்கள் எல்லாருமே நல்ல வெல் எஜுகேட்டட், நல்ல ஒரு குவாலிஃபைட் பர்சன்ஸ்லாம் நிறையா இருந்தாங்க. ஆனால் யாருக்குமே வந்து அதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு யாருக்குமே சொல்ல தெரில.